உளனாகவே எண்ணித் தன்னை ஒன்றாக தன் செல்வத்தை வளனா மதிக்கும் இம்மானிடத்தை கவி பாடி என் குளனார் கழனி சூழ் கண்ணன் குறுங்குடி மெய்மையே உளனாய எந்தையை எந்தை பெம்மானை ஒழியவே. குளங்கள் நிறைந்த கழனிகளால் சூழப்பட்டதும் இன்னும் நிறைய பேர் வரலாமே, ரட்சிப்போமே என்று அந்த சர்வேஸ்வரனை தூண்டும்படி பரந்து விரிந்து இது என்னுடைய இடம் என்று சொந்தம் கொண்டாடி அவன் வசிக்கிற இடமானதும் ராமானுஜரிடம் வந்து திருமண் காப்பு சாத்திக் கொண்டு சிஷ்யனாய் வைஷ்ணவ நம்பி என்ற திருநாமத்தோடு நம்மாழ்வார் அவதரிப்பதற்கும் காரணமாய் அமைந்த எம்பெருமான் உறையும் சிறந்த திருக்குறுங்குடி திவ்யதேசத்திலே பெயரளவில் பெருமை என்று இல்லாமல் உண்மையாகவே தன்னுடைய ஸ்வரூப ரூப குண ஐஸ்வர்யங்களால் நிறைந்து சுந்தர பரிபூர்ண வடிவழகிய நம்பி என்று நிற்பவனாகவும் அவற்றையெல்லாம் நான் கவி பாடும்படி உபகாரம் செய்தவனாகவும் அவன் உள்ளான். என் குலத்திற்கே நாதன் என்னும்படி அடையத்தக்கவனாக அவன் உள்ளபோது அவனை அல்லாமல் நானும் திருவாய்மொழிக்கு ஒரு வியாக்கியானம் எழுதினேன் என தற்பெருமை பேச வந்த அந்த கரிகால சோழ பிரம்மராயனிடம் நம்பிள்ளை, நீர் ஆழ்வார் திருவுள்ள கருத்துக்கு பொருந்த எழுதியுள்ளீரே என்றிட, அவனோ ஆழ்வார் மற்ற காரியம் ஏதுமின்றி பிரபந்தம் எழுதினார், நானோ பல காரியங்களின் நடுவே எழுதினேன், இரண்டும் ஒன்றாகுமோ என்றானாம். அதுபோல ஒரு வஸ்து என்று கூற முடியாதபடி தாழ்ந்தவர்களாக உள்ளோம் என்பதை கூட உணராமல் தன்னையும் ஒரு வஸ்துவாக கருதி கொண்டு சர்வேஸ்வரனுடைய செல்வத்தை காட்டிலும் தனது நிலையற்ற செல்வம் மிகவும் மேலானது என்று எண்ணியிருக்கிற இந்த அற்ப மனிதர்களை அடைந்து நரஸ்துதி செய்வதால் என்ன பயன் உள்ளது என்று கூறுகிறார்.